இது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. வெளிச்சம் கலைக்குழு இன்றைக்கு முன்னாடியே வந்துட்டதுனால வெளிச்சம் கலைக்குழு அவங்களுடைய நிகழ்ச்சி, அந்த கலைக்குழுவோடு தொடர்பு கொண்டு பணியாற்றி வரக்கூடிய தோழர்களுடைய பேச்சு எல்லாம் கேட்டு மகிழ்வாக இருந்தது. எப்படி ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமை குரலாக மெலிந்து ஒலி ஒலித்து கொண்டிருந்த ஒரு dalit பேந்தர்ஸ் ஆஃப் india என்கின்ற அந்த ஒரு கட்சி தலைவரினுடைய வருகையால் இன்றைக்கு ஆலமரம் போல தமிழகம் எங்கும் விழுதுகளை பாய்ச்சி இன்றைக்கு தமிழகத்தை தாண்டி ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் கூட ஒரு மாபெரும் அரசியல் எழுச்சி இயக்கமாக துலங்கி வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் தலைவருடைய ஊக்கமும் அவர் மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கையும் இலக்கை நோக்கி சமரசமின்றி பயணிக்கக்கூடிய அவருடைய தலைமைத்துவமும் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு தொண்டாற்றி வருகின்ற பல லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளாகிய உங்களுடைய அர்ப்பணிப்பும் தான் காரணம். அதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களிடையே இந்த கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உயர்ந்துள்ளதற்கு காரணம். இது ஒரு மாபெரும் சாதனை. பானையை பற்றி இங்கே பேசிய ஜெயங்கொண்டம் தோழர் பேசும்போது சொன்னார், ஒரு நேரத்தில் இந்த பானையிலிருந்து தண்ணீர் குடிக்கக்கூடாது என்று சொன்ன அந்த காலகட்டம் மாற்றப்பட்டு இன்றைக்கு பானையே சின்னமாகி, எனக்கு தெரியாது பானைக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஆழமான ஒரு கொள்கை வரலாறு இருக்கிறது என்று, இன்றைக்கு பானையே சின்னமாகி அதை உடைக்க எத்தனை எத்தனித்த தலைவர்களை எல்லாம் உடைத்து தூக்கி எறிந்துவிட்டு உடைக்க முடியாத பானையாக, வெற்றி பானையாக, கொள்கை பானையாக தமிழ்நாட்டு மக்கள் மக்களின் நெஞ்சில் இடம்பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு நமது தலைவரின் அரும் பணி, அற்புதமான பணி, நேர்த்தியான பணி, நேர்மையான அரசியல் காரணம். இது ஒரு பெரிய விடயம் ஐயா, சாதாரணம் அல்ல. சாதியத்தை இன்றைக்கு எனக்கு அறுபத்தொன்பது வயசாகிவிட்டது. எவ்வளவு சிறு வயதிலிருந்து நான் பார்க்க முடியுமோ அதையெல்லாம் நான் பார்த்தவன். நானும் அனுபவித்திருக்கின்றேன், பார்த்திருக்கின்றேன். அரசியல் அரசியலில் கிடையாது, அரசியலுக்கு வெளியே சமூகத்தில் தான். ஆனால் அவர் அரசியலுக்கு வந்து அவர் எதிர்கொண்டதையெல்லாம் வேறொருவர் எதிர்கொண்டிருந்தால் அவர்கள் வேறு விதமாக சென்றிருப்பார்கள். ஒன்று, சமூகத்தில் ஒரு கொடுமையான ஒரு நிலைக்கு சென்று பழிவாங்க வேண்டும் என்ற உணர்வுக்கு ஆட்பட்டிருப்பார்கள், அல்லது ஒதுங்கி ஓடி இருப்பார்கள், அல்லது இறந்தே கூட போயிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் திருமா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் என்று சொன்னதைப் போல தம்மை இகழ்வாரையும் தாங்கி நின்று இன்றைக்கு ஒரு பெரும் ஊட்டத்தை, சக்தியை, உந்துதலை உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் தந்து கொண்டிருக்கிறார். இப்படி நான் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், நுணுக்கமாக பார்த்தவன், எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்த்தவன். நான் என் பிறந்த ஊரில் இருந்துட்டு நான் படித்த ஸ்கூல், காலேஜ் எல்லா இடத்துலையும் என் நண்பர், கல்லூரி நண்பர் சுப்பு இங்கே வந்திருக்கிறார். எங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு மனநிலை அப்படின்றது எவ்வளவு கொடூரமானது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது வெறுப்புணர்ச்சியின் காலம் என்று கவின் பேசும்போது சொன்னார்கள், கவின் மலர் பேசும்போது சொன்னார்கள். ரொம்ப அருமையான வார்த்தை அது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். வெறுப்பு ஒரு அரசியல் வடிவம் எடுத்து அது பல சூழ்ச்சிகளை எல்லாம் செய்து இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்து அதை தக்க வைத்து கொண்டு இன்றைக்கு இந்த நாட்டையே வந்துட்டு நாம் கண்டிராத காட்டுமிராண்டித்தனத்தை நோக்கி தள்ளி கொண்டிருக்கின்றது. அதை எதிர்த்து ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் சனாதனத்தை, பாசிசத்தை என்று சொல்லி உறுதியாக நிற்கின்ற தெளிவும் தீரமும் கொண்ட ஒரு தலைவர் நமது தமிழ்நாட்டில் இருக்கின்றார் என்றால் ஒரு தலைவர், குறித்துக் கொள்ளுங்கள் என் வார்த்தையை, சமரசமற்ற ஒரு தலைவர் நமது தலைவர் தொல் thirumavalavan, எழுச்சி தமிழர். உண்மையான தமிழருடைய அந்த குணம் அதுதான். சாதி பார்க்காமல், பேதம் பார்க்காமல் இன்றைக்கு இவரை போன்ற பல லட்சக்கணக்கானவர்களை திரட்டி ஒரு மாநாடை நடத்தி, அதுதான் நமது பின்னால் கிடைத்த வெற்றிக்கு கட்டியம் கூறியது. அந்த மாநாடு தான் திருச்சி மாநாடு. அந்த மாநாட்டிலெல்லாம் நீங்கள் பங்கேற்பாளர்கள், நானெல்லாம் பார்வையாளர். நான் வெளிச்சம் தொலைக்காட்சியில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ அன்னைக்கு நான் வந்துட்டு பயணம் பண்ணிட்டு வரேன். வரும்பொழுது நான் பார்க்குறேன், மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வழியேற எதிர்கொண்ட எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா மரத்தடியிலையும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு வண்டியை நிறுத்திட்டு சாப்பிட்றாங்க, பயணம் பண்ணுறாங்க. பின்னாடி வண்டிகள் வந்துக்கிட்டே இருக்குது. சரி, ரொம்ப பெரிய மாநாடு, எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்புன்னு நான் சொன்னதனுடைய அர்த்தம் அதுதான். அவர் ஒரு குரல் கொடுத்தால் கூட நிற்கின்றேன் என்று எல்லா விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் துறந்து விட்டு நீங்கள் திரண்டீர்கள்.
அந்த திரட்சி தான் சமூகத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா, நீங்கள் வெற்றி பெறலாம், ஆட்சிக்கு வரலாம், முதல்வராகலாம், துணை முதல்வராகலாம், இதெல்லாம் வந்துட்டு ஒரு விதமான வணிக சமாச்சாரம் தான், பேரம் தான், எல்லாம் பேரம் தான். ஆனால் சிந்தனையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும். அதை சாதித்தவர் பெரியார், சாதித்து கொண்டிருப்பவர் திருமா. எழுச்சி தமிழருடைய எதுன்னா சிந்தனையில் மாற்றம், ஒரு அசைவு உள்ளே ஏற்படுத்தணும். அதனால தான் அருமை தோழர் திருமா வெற்றிமாறன் வந்து இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அதனால தான் இன்னொரு ஏய் எது எது நம்மளுக்கு துணிவை தருது, யாரால் நம்மளுக்கு அந்த துணிவை பெற்றோம்? ஆட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு சாதிப்பது வேறு. ஆட்சி அதிகாரத்தை எந்த இடத்திலும் அனுபவிக்காமல், சுகிக்காமல், பயன்படுத்த முடியாமல் வெறும் குரலும் தொண்டும் என்று பணியாற்றி எல்லாரும் dalit தலித்துன்னு முத்திரையிடுறீங்க. தயவு செய்து அந்த காலகட்டத்தெல்லாம் தாண்டியாச்சு. அதை மட்டும் ஒன்று சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் ஏற்படுத்திய ஒரு மாபெரும் மாற்றம் என்னன்னா, இன்னைக்கு எல்லாரும் ஓட்டு போடுவான், என் கட்சி ஓட்டு போடுவோம், அவ்வளவுதான். சொன்னார்ல நாடாளுமன்றத்தில் அருமை இயக்குனர் சொன்னார் பாருங்க, நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சு, நாடாளுமன்ற சபாநாயகர் பாராட்டினார் ஒரு நாள். நீங்கள் எவ்வளவு அருமையாக பிரச்சனைகளை எடுத்து பேசுகின்றீர்கள். எதுக்கு ஏதோ ஒரு வேண்டுகோள் வச்சாரு, தலைவர் கேட்காமலே பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவர் சொன்னார், அவரு நம்ம ஏன்னா இன்னொருத்தன் சொன்னதை வந்துட்டு சுட்டி காட்டாதான் இந்த நாட்டில் மதிப்பான், இப்படிலாம் இருக்காங்க. அதனால நான் சொல்றேன், ரொம்ப பெரிய விடயம். அவர் பேசும்போது நம்மளாம் கேட்கணும். அவரோ தோழர் ரவிக்குமாரோ இல்லை மற்றவர்களோ பேசும்போது நம்ம கேட்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாதுங்க. இந்த இந்தியாவும் இந்த தமிழ்நாடோ ஏதோ எல்லாத்துலேருந்து மீண்டுடுச்சு, ஒரு புரட்சிகரமான சமூகம் அப்படிலாம் நம்மளை நம்ம ஏமாத்திக்க வேண்டாம். இங்கேயும் சரி, வீரத்துடன் துவக்கி ஏந்தி போராட்டம் நடத்திய ஈழத் தமிழினமாக இருந்தாலும் சரி, மாறினது ஒரு பத்து பர்சன்ட் தான். அங்கே அவர் இருந்தார், இங்கே இவர் இருக்கார். ஒன்று உறங்கிய நிலையில் இருக்கின்றது, இன்றைக்கு விழிப்போடு இங்கே இப்போ செயலாற்றி கொண்டிருக்கிறது. மாபெரும் செயற் சக்தி thirumavalavan அவர்கள். சாதாரண விடயம் இல்லை. பேசுனாங்களே ஜெயங்கொண்டத்தெல்லாம் பற்றி, ஜெயங்கொண்டத்தெல்லாம் பற்றி எனக்கு ரொம்ப தெரியும். ஆனால் அங்கேருந்து நமக்கு ஒரு வெளிச்சம் கலைக்கூடு தோன்றிருக்கு, பிறந்திருக்குன்னா அதுதான் ஐயா, அதுதான் அதான் தெரியுது. பொண்ணு மூச்சு கீச்செல்லாம் விட முடியாதுங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா என்னுடைய ரெண்டாவது அக்காவை நாங்கள் அங்கே தான் கட்டி கொடுத்தோம். எல்லாம் தெரியும், எப்படி இருக்குன்றதெல்லாம் தெரியும், எப்படி பயன்படுத்துவார்கள்னு தெரியும், எப்படி விரட்டுவாங்கன்னு தெரியும். ஐயையோ, அந்த இடத்துலையும் கூட இந்த விடுதலை சிறுத்தைகள் எனக்கூடிய சிறு நெருப்பு பிறந்திருக்கிறது என்றால் அதுதான் திருமாவும் நீங்களெல்லாம் ஒரு அமைப்பாக கட்டியெழுப்பிய விடுதலை சிறுத்தைகளும் விதைத்த அரும் பெரும் புரட்சி விதைகள். அதனால தான் நான் சொன்ன சிந்தனை மாற்றத்தை அவ்வளோ சாதாரணமாக ஏற்படுத்த முடியாது. என்னென்னலாம் பேசுவாங்க தெரியுமா? அண்ணல் அம்பேத்கரையே பேசுகிறவங்க அப்படி. நான் கூட சகோதரரோட பேசிகிட்டு இருந்தேன். modi வந்துட்டு திரும்ப இவர் அம்பேத்கரை பற்றி பெருசாக பேசுவார். நாங்கள் நடித்த அந்த ரெண்டாயிரம் ரூபா பணம் நோட்டு, அதில் ஜட்ஜுக்கு மேலே வந்துட்டு அம்பேத்கருடைய படம் இருந்துச்சு. நான் அந்த நடிகரோட பேரை சொல்ல விரும்பலை, ஏன்னா நம்மளுடைய கலை உலக சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க, அதனால் நான் சொல்ல விரும்பலை. அவங்க வந்துட்டு அந்த தணிக்கை அதிகாரியாக வந்தவங்க அதை எடுன்றாங்க. நாங்கள் பேசின வசனமெல்லாம் பயங்கரம், அதெல்லாம் அவங்க சொல்லலை, அது எடு. இவ்வளவுதான், நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுதான் india, இதுதான் தமிழ்நாடு, இதுதான் அரசியல். இந்த இடத்துல தான் நாம பண்ணி பொது தொகுதியை கேட்டார் தலைவர் அப்படின்னோம்னா, அப்போ அவர் சொன்னார், நான் அவரை சந்தித்தேன், நானும் இன்னும் ரெண்டு மூணு தோழர்கள்லாம் சந்தித்தோம். அப்போ நான் பேசினேன், பேசலாமா தலைவரே? இவர்கிட்ட மட்டும்தான் அந்த சுதந்திரத்தை எடுத்துக்க முடியும், வேற யாருக்கிட்டையும் எடுத்துக்க முடியாது. அங்கே பேசுனதெல்லாம் இங்கே பேசலாமா? அடே, சமூக நீதி காவலர் விபி சிங்கோட மூணு நாளாக தொடர்ச்சியாக உட்காந்து பேசினவன், ஐயா பெருமைக்குரிய ராம்விலாஸ் பாஸ்வானோட பேசினவன், முஃப்தி முகமது சயீதோட பேசினவன், எவ்வளவோ தலைவர்களை சந்திச்சு பேசிக்கிட்டுலாம் இருந்திருக்கிறோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பேசுனாங்களே, தனியாக பேசுனாங்களே, அரசியல் என்ன தனியாக பேசுறது? காதலில் பேசுனா வெளில சொல்லக்கூடாது, அரசியல் வெளியில சொல்லக்கூடாது, அரசியல் அதை தான் சொல்லணும். அப்போ பேசுனேன், கேட்டேன், எதுக்கு தலைவரை நீங்கள் வந்துட்டு பொது தொகுதியை கேட்டீங்க, யாருக்காவது குறிப்பிட்டு அதை கேட்டீங்களா? அப்போ அவர் சொன்னார், dalit மக்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் ஆதரிக்கிறாங்க அப்படின்றது என்னைக்கோ மாறி போச்சு.
எங்களுக்கு ஒரு ஏற்புடைமை வந்துடுச்சு. இந்த அங்கீகாரத்தை பற்றி பேசுறீங்களே, சமூகத்தில் அந்த அங்கீகாரம் வந்துடுச்சு. என்னுடைய நான் கேட்ட எனக்கு ஒதுக்கப்படுற சிதம்பரம் தொகுதியை கூட நான் விட்டுத்தர தயாராக இருக்கேன். எங்களுக்கு ஒரு பொது தொகுதி கொடுத்தாதான் போதும், மூணாவது தொகுதியாக கூட வேணாம் அப்படின்னு அவர் சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சி. இது எத்தனை பேர்கிட்ட அவர் பகிர்ந்துக்கிட்டாருன்னு தெரியல. உங்களோட பகிர்ந்துக்கிட்டாரா? பேசினாரா இந்த மாதிரி? அதனால தான் நான் பேசுறேன். எவ்வளவு உயர்ந்த மனிதர் பாருங்க. தான் நாடாளுமன்றத்துக்கு போகவில்லை என்றாலும் விடுதலை சிறுத்தைகளினுடைய அந்த ஐம்பெரும் கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட தலித்துக்கும் அப்பாற்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவன் என் கொள்கையை நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய அளவிற்கு இந்த தமிழ்நாட்டில் எனக்கு ஆதரவு இருக்கிறது என்று துணித்தான் பார், அவர் தலைவர் எழுச்சி தமிழர். அதான் ரொம்ப முக்கியம். சாதாரண விடயம் இல்லை அதெல்லாம். அதனால தான் வெளிச்சம் கலைக்கூடு போன்றதெல்லாம் வந்துட்டு அந்த நெருப்பில் பூத்த மலராக வெளியில வருது. சாதாரண விடயம்லாம் இல்லை இதெல்லாம். எல்லாமே நம்மளாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்னெல்லாம் செய்வாங்க தெரியுங்களா? சேத்துல இறக்கும் போது தேவை, வெளியில வந்து கொண்டாடும் போது கூடாது. வயக்காட்டுக்கு அவன் தேவை, ஆனா வெளியில தெருவில் நட போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, ஜீன்ஸ் போடக்கூடாது, என்ன அதெல்லாம். எனவே அப்படிப்பட்ட ஒரு கொடூர சூழலை வந்துட்டு மாற்றுவதற்கு ஏராளமானவர்கள் முயன்றிருக்கிறார்கள். ஆனா உங்களுக்கும் சேதாரம் ஏற்படுத்தாம அதை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றது தான் தலைவர் திருமா அவர்களுடைய சிறப்பு, அவருடைய ஆளுமை. அவர் இணக்கப்பாட்டை விரும்புகிறார், சுயமரியாதையுடன் கூடிய இணக்கப்பாடு. சும்மா விட்டு கொடுக்கறது அதெல்லாம் கிடையாது. ஒரு நேரத்தில் மக்களே, நான் நான் வாழக்கூடிய இடத்தெல்லாம் பற்றி சொல்ல விரும்பலை, கிராமம் இல்லை, இங்கே சென்னையில் இதெல்லாம் பர்ச்சேஸ் பெல்ட் அப்படின்னுவான். இன்னைக்கு சொல்ல முடியுமா? பர்ச்சேஸ் பெல்ட்னு சொல்லிட முடியுமா? ஒரு காலனியை பார்த்து ஏன் thirumavalavanஇன் சொல் அவங்கள புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கெல்லாம் நீ துட்டை கொடுத்துட்டு போயிடலாம், அங்கே சிந்திக்கிறதுக்கு இருக்கிறான், அஞ்சு என்ஜினியர் இருக்கிறான், டாக்டர் ஆக முடியாது, ஏன்னா நீட் வந்துருச்சு. வரக்கூடிய பட்சத்தில் விட்டுருங்க. கிராஜுவேட்ஸ் இருக்கிறான், படித்தவன் இருக்கிறான், சிந்தனையாளர் இருக்கான், அரசியல் செயல்பாட்டாளன் இருக்கான். இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த பர்ச்சேஸ் பெல்ட்ன்றதெல்லாம் எடுபடாது போகுது. எனவே சிலர் சொல்றாங்க, இந்த இதில் கூட்டணி விட்டவர் போனால் அவர் என்ன ஆவார்? ஒன்றும் ஆகாது, உங்கள் கதை தான் க கந்தலாயிடும். நான் யா எந்த கட்சியை நான் குறிப்பிட்டு சொல்லலை. எல்லாரும் எடுத்துக்க தயாராக இருக்கிறாங்க, கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. நீங்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஒரு முறை ஒரு விவாதம் வந்துச்சு, பொதுவான ஒரு விவாதம் தான், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. ஏன்னா நம்ம எது பேசிட்டு வந்தாலும் மறுபடியும் போய்ட்டு அது தலைவர் மேலே தான் விடுன்றது எனக்கும் தெரியும். ஏன்னா இட்டுக்கட்டி பேசி எல்லாத்தையுமே சொதப்பு குழப்பறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ சொன்னாங்க, போயிட்டா என்ன ஆகும் என்ன ஆகும்?
என்ன ஆகும்? வெற்றியை இழப்பீங்க. அவருக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா அவர் சொன்னார், ஒன்று நம்மளுக்கு மரியாதை. எனக்கு தயக்கமாக இருக்குது உங்களோட, நீங்கள் இல்லாத போதாவது பேசிடலாம், நீங்கள் இருக்கும்போது பேசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது சரி பேசிடுவோம் பேசிடுவோம். ஏன்னா இந்த வாய்ப்பு அப்படின்றது நீங்கள்லாம் வந்துட்டு வெற்றி விழான்னு கொண்டாடுறீங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப மகிழ்வான தருணங்க. விடுதலை சிறுத்தைகள் அப்படின்ற ஒரு கட்சி இந்த தமிழ்நாட்டால் அங்கீகரிக்கப்பட்டு இந்த பானை உடைக்க முடியாத பானையாக உயர்ந்திருக்குது அப்படின்றது வந்துட்டு பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு நிலை. சரி வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா எதிர்காலத்தை நோக்கியே போவோம். சங்கடங்கள் அவமானங்கள் அப்படிலாம் சொன்னார். அன்னைக்கு பேசும்போது அவர் பேசுகிறாரு, எப்படி ஒரு ஒரு தலைவரும் நம்மளை நடத்தியிருக்கிறாங்க, என் பக்கத்தில் எனக்கு சேரை கொடுப்பாங்க, அவங்க பக்கத்தில் எனக்கு சொல்கிறார், தலைவர்களெல்லாம் சொல்கிறாரு, நான் சொல்ல போகிறதில்ல, என் பக்கத்தில் என்னை உட்கார வைப்பாங்க, வேறு யாரையும் உட்கார வைக்காதவங்க கூட என்னை பக்கத்தில் உட்கார வைப்பாங்க, ஆனால் எனக்கு கொடுக்குற மரியாதையை என் கட்சிக்கு கொடுத்தது இல்லைன்னாரு. கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதான் நான் சொல்கிறேனே, நிறைய விஷயங்களை தாங்கக்கூடிய ஒரு Thirumavalavan. அதனால தான் சொல்ல வர பெரிய மெச்சூரிட்டி, பெரிய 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 ஒரு மனசு. எத்தனை முறை விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அங்கே மறைமலை நகரில் நடத்திய அந்த உண்ணாவிரத போராட்டம், போரை நிறுத்த கோரிய போராட்டம், அது உருவாக்கிய எழுச்சி கடைசியில் விடுதலை சிறுத்தைகளை நோக்கி எவ்வளோ தூரம் வந்துச்சு. உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாரே? மாட்டார். எல்லாத்தையும் முழுங்கிட வேண்டியது. ஆனால் இங்கே ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது, அது தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிட்டு இருக்கிற கூட்டம். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆ இவர் போன ராஜபக்சேயிடம் பரிசு பெற்று கொண்டு வந்தது தெரியாதா, ஏ போயிட்டு ராஜபக்சேயை கேட்டு பாடுறா Thirumavalavan யாருன்னு கேட்டு கையெழுத்து போடலை. ஒரு விடயத்தை மட்டும் சொல்றேன், Thirumavalavan மட்டும் விலை போறதா இருந்ததுன்னா நம்ம எல்லாருமே விலை போயிருப்போம். நம்மளை விட வாங்குறதுக்கு ஆள் இல்லாத இருக்கலாம். Thirumavalavan தான்டா நம்மளுடைய முதுகெலும்பு, தமிழர் சமூகத்தினுடைய முதுகெலும்பு, தமிழர் ஒற்றுமையின் அடையாளம், தமிழ் தேசியத்தின் உயர்ந்ததொரு சின்னம். இன்னைக்கு நான் சொல்றேன், சாதி மறுப்பு அடுத்தபடியா தமிழ் தேசியம். புரிஞ்சுக்கங்க, அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஐந்து விடயங்கள் தான். இதுல நம்ம முழுமை பெறும்போது தான் தமிழ் இனத்திற்கும் விடுதலை, தமிழ் இனத்திற்கும் வெளிச்சம். நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம இதெல்லாம் ஒரு சாதாரண விடயமா வந்துட்டு கருதி போயிடக்கூடாது. அவ்வளவு பெரிய ஆழ்ந்த ஒரு தொண்டு திருமா அவர்களுடைய தொண்டு. அவர் திருமா வந்துட்டு எனது அரசியல் பயணம் ஆ சொன்னாங்க ஒருத்தர், நம்மளுக்கு ரோஜா கொடுக்கறதுக்காக அவர் ஒரு முள்ளை ஏற்கின்றார்ன்ட்டு. அதெல்லாம் உண்மைதான். அவர் அவர் வந்துட்டு நம்மளுக்கு காட்டுறது வந்துட்டு ஒரு சாஃப்ட், ஒரு மென்மையான ஒரு முகத்தை தான் அவர் காட்டுறாரு. அந்த கூட்டணி ரகசியம் சொன்னேன், சொல்லிடுறாங்க. ஏன் நம்மக்கிட்ட உறுத்திக்கிட்டே இருக்கணும், உங்களை எல்லாமே சேர்த்து உறுத்தட்டோம். ஒரு இடம் இல்லை, ரொம்ப பெரிய விடுதலை சிறுத்தைகள் மத்தியில் ரொம்ப பெரிய அதிருப்தி. அப்போ தேர்தல் நேரத்தில் எங்கே போனாலும் ஐயா நீங்கள் பேசுங்க, ஏங்க யாரு நம்ம கட்சியினுடைய முக்கிய ஆட்கள். நான் உடனே பாலசிங்கத்தை பார்த்தோன்னே அவர் சொன்னார்னு நினச்சிடாதீங்க, அப்படிலாம் இல்லை. நான் சொன்னேன், ஏங்க அவர் எவ்வளோ பெரிய தலைவர், அவர்கிட்ட போயிட்டு எப்படி முடிவு எடுக்கணுன்றது நான் சஜஷனாக கூட சொல்ல முடியாது அப்படின்னும் போது, அப்புறம் இருந்தாலும் போய் ஏதோ அப்படி தள்ளலாம் அப்படின்ற மாதிரி போனோம். ஏன்னா thirumavalavan அவமதிக்கப்படுகிறார் என்றால் அது நமக்கும் அவமானம். விடுதலை சிறுத்தைகளை புறந்தள்ளுகிறார் என்றால் நம்மையே புறந்தள்ளுகிறார்கள் என்றால் நாங்களாம் எதிர்நிலையில் கோதண்டத்தை தூக்குறதுக்கு நாங்களாம் ரெடியாக தான் இருந்தோம். அப்போ அவர் ஒன்று சொன்னார், எங்களுக்கு எந்த இடமும் தரலன்னா கூட பரவாயில்ல, பாரதிய ஜனதா கட்சி, பாசிசம், சனாதனம் இந்த மண்ணில் வேரூன்ற கூடாது என்பதற்காகவே india கூட்டணியுடனும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நாம் தொடர்வோம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க, எல்லாத்தையும் விட்டாங்க. இதுதான் உங்களுக்கும் அவருக்குமான அந்த உறவு கனெக்ட் அப்படின்றோமே, ஒரே சொ இவ்வளோதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட், முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு அப்படியே விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் நீங்கள் வெளியிலெல்லாம் பேச மாட்டீங்க, ரொம்ப ஒழுக்கமும் கட்டுப்பாடும் கொண்ட தொண்டர்கள் நீங்கள், அவ்வளவுதான். எவ்வளவு இந்த india கூட்டணி உருவாக வித்திட்டவர் எழுச்சி தமிழரும் ரவிக்குமாரும் தான். rahul gandhi வந்துட்டு எப்போ கலைஞரை சந்திக்கிறதுக்கு முற்பட்டாரு சொல்லுங்க? முதலில் போய் இந்திய அளவில் சனாதனத்திற்கு எதிரான ஒரு மாற்று அணி உருவாக வேண்டும் என்று rahul gandhi உடன் பேசியவர்கள் இவர்கள் இருவரும் தான். படம்லாம் வந்துடுச்சு. நம்மளுக்கு முன்னிலைப்படுத்த தெரியாது, எதை முன்னிலைப்படுத்தணும், எதை மக்கள்கிட்ட சொல்லணும், அதனுடைய சிக்னிஃபிகன்ஸ். கார்ப்பரேட் அரசியலுக்கு எதிராக பலமாக நிற்கக்கூடிய ஒரு சக்தி விடுதலை சிறுத்தைகளும் எழுச்சி தமிழரும் தான். சாம்சங் போராட்டத்துக்கு கூட்டணியை பற்றியா நினைச்சாரு? அரசை பற்றியா நினைச்சாரு? அதிகாரத்தை பற்றியா நினைச்சாரு? இல்லை, அந்த தோழர்களுக்காக போய் நின்னார். மறந்துடாதீங்க.
எனவே ஒரு இடத்துல இருக்கிறதுனால அந்த நிழல்ல வந்துட்டு திருமாவும் விடுதலை சிறுத்தைகளும் இளைப்பாடுறாங்கன்றது இல்லை. வேறொரு பெரிய எதிரி ஒருத்தன் இருக்கிறான், அவனை எப்படி டாக்கிள் பண்றது, அதற்காகத்தான் கூட்டணி, அதற்காகத்தான் தேர்தல் கூட்டணி. நம்முடைய பலத்தை நிரூபிக்கிறதுன்றோ அதெல்லாம் இல்லை. அந்த கட்டத்தை வந்துட்டு அடையவே முடியாதோ அப்படின்ற அளவுக்கெல்லாம் நாங்கள்லாம் சிந்திச்சது உண்டு. எவ்வளோ காலம் தான் இப்படியே இருந்துடுறது அப்படியெல்லாம். எனவே இதான் மக்களே, இன்னைக்கு இதையெல்லாம் தாண்டி இந்த அங்கீகாரம் வந்துட்டு யாராலும் இல்லை, உங்களுடைய உழைப்பால், அவருடைய நேர்மையால். இங்கே கவிஞர் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னார், ஒரு தலைவருக்கான அத்தாட்சி. அவர் கவிதையில் அப்படியே சொல்லிட்டே போட்டார், தெளிவும் துணிவும் தான். ஒரே தலைவர் தான் தமிழ்நாட்டில். அரசியலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு இளைஞர்கள் மொழியில் சொன்னோம்னா ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், நம்முடைய எழுச்சி தமிழர் தான். அதே மாதிரி துணிவு, துணிவுன்னா ஒரு அமைதியான ஆழமான ஒரு துணிவு. அந்த துணிவோடு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். இது விடுதலை சிறுத்தைகளுக்கு சொந்தமானது அல்ல. இந்த தலைமையை போன்று நீங்கள் உருவாக வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். திருமா அவர்கள் ஒரு தோழர் சொன்னதை போல உள்ளபடியே தமிழருடைய குலச்சாமி தான். ஏன்னா குலச்சாமி தானே நம்மளை விட்டு தராது. அதுக்கு நம்மளை விட்டா வழி இல்லை, நம்மளுக்கு அதை விட்டா வழி இல்லை. இஷ்ட தெய்வத்துக்கு எங்கே வேணாலும் போகலாம், குலச்சாமிக்கு நம்மளுடைய பூர்வீகத்துக்கு தான் போக முடியும். நம்ம குலச்சாமி நம்மளை தெய்வத்துக்கு இது நம்ம பேசிட்டு இருக்கிறோம். எனவே ஒரு நீங்களெல்லாம் நாமெல்லாம் ஒரு வரம் பெற்றவர்கள். திருமாவை போன்ற ஒரு தலைவரை பெற்றதற்காக நாம் வரம் பெற்றவர்கள். அதே மாதிரி தோழர் கவின் சொல்லும் போது சொன்னார், அவரெல்லாம் காது குத்துறதுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க. ஐயோ நிச்சயம் நாங்கள் கூப்பிடுவோம். எங்களை திருமா வந்துட்டு எங்களோட குடும்பத்துக்கு வெளியிலையும் எங்கள் சமூகத்துக்கு வெளியிலையும் வைக்கிறதுனால நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். திருமா அவருக்கு தெரியும், என் பொண்ணுனுடைய ரிசப்ஷனுக்கு வரலையேன்ட்டு நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன். எவ்வளோ பேர் வந்தாங்க, ஆனால் நம்ம தலைவர் வரலையே அப்படின்னு நான் வருத்தப்பட்டேன். ஏன்? அவர் சமூக ஒற்றுமையினுடைய அடையாளம். அப்படி உழைத்தவருடைய வாழ்த்து அந்த மணமக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் காத்திருந்தேன்.
அதுதான் ரொம்ப முக்கியம். அரசியல் அப்படின்றதுங்க அரசியலையும் தாண்டிய ஒரு உறவு தான் அது. இன்றைக்கு இந்த மாபெரும் சிந்தனை மாற்றத்தை கொண்டு வந்து அமைப்பு ரீதியாக கட்சியை வளர்த்து உங்களையெல்லாம் ஆளாக்கி தன்னை ஒரு பெரிய ஒரு மாபெரும் உயர்ந்த இடத்திற்கு உழைப்பால் உயர்ந்து வழிநடத்தி செல்கின்றார். அவருடைய பெருமையும் புகழும் ஓங்கட்டும். நான் வணங்கக்கூடிய இறைவன் அப்படிதான் சொல்லணும். திரும்ப ஒத்துக்க மாட்டார். அதனால் அவருக்கு வந்துட்டு என்றைக்குமே அருளாசியை வழங்குவார். அவர் நல்லா இருப்பார், நல்லா இருப்பார். அவரை நாமளும் அதே நேரத்தில் நல்லா பார்த்துக்கிறணும். ஒரு விடயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கே சொல்ல வரேன். தேர்தல் இருபத்தாறில் வரட்டும், அப்புறம் இருபத்தொம்போதுலலாம் வரட்டும், வருவதற்கு முன்னால் அந்த தேர்தல் தொடர்பான தனது நிலைப்பாட்டை அறிவித்து திரும்ப அவர்கள் அளிக்கக்கூடிய அந்த அறிக்கையை படித்துவிட்டு வாக்களி வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள். ஒரே தலைவர், சமூக நலன், நாட்டின் நலன், பொருளாதார நலன், எதிர்காலம், இதை சரியாக அனுமானித்து கணித்து நாம் எப்படிப்பட்ட பாதையில் பயணிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் தலைவனுடைய அந்த வழிகாட்டலை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அருமை தோழர் வெற்றிக்குமரன் வந்திருக்கிறார். மிக அருமையான படம். இங்கெல்லாம் கொஞ்சம் ரேஷனலாக எழுதிட்டோம்னாலே நகர்ப்புற நக்சலைட்டுன்னு சொல்கிறாங்க. அவர் ரொம்ப சுலபமாக சினிமா எடுத்துட்டு போகிறாரு. அவ்வளவு அருமையான தமிழினத்துக்கு ஒரு பெருமை. அவரும் சரி, நம்மளோட அழகு ராட்சசனும் சரி, ரெண்டு பேருமே ஒரு மிக சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சவாலான பணி மிக அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்களையும் எனது எனக்கு எனது மகிழ்வையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.